புனித யாக்கோபு. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான்கு சகோதரர்கள் உண்டு. யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்களே அவர்கள். இதில் யாக்கோபு என்பவரே மூத்தவர். இயேசுவின் சகோதரர்கள் அவரோடு தொடர்பு வைத்திருந்தாலும் அவரை பின்பற்றவில்லை. அவர் தேவகுமாரன் என்பதை விசுவாசிக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலைக் கண்ட அவர்கள் மனந்திரும்பி இயேசுவே மெய்யான இரட்சகர் என்றும் மேசியா என்றும் உறுதிபட நம்பினர். பவுல் அப்போஸ்தலனுக்கு இயேசுவின் தரிசனம் கிடைத்தது போல யாக்கோபுக்கும் தரிசனம் கிடைத்தது. இவர் எருசலேம் சபையோடு தன்னை ஐக்கியப்படுத்தினார். யூதர்கள் மெய்யான மேசியாவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அளவற்ற வாஞ்சை கொண்டிருந்தார். அவர்களது மன்னிப்புக்காகவும் இரட்சிப்புக்காகவும் தொடர்ந்து ஆண்டவரிடம் மன்றாடினார். முழங்காற்படியிட்டே அதிக நேரத்தை கழித்தபடியால் இவரது முழங்கால்கள் ஒட்டகத்தின் முழங்கால்களைப் போல கடினமானதாக காணப்பட்டன. யாக்கோபு கிறிஸ்தவர்களின் தலைமை சபையாகிய எருசலேம் சபையின் பேராயராக விளங்கினார் என்று வரலாற்றாசிரியர் யூசிபஸ் கூறுகிறார். சபையில் பிரச்சனைகள் ஏற்பட்டபோது அதை சுமூகமாக தீர்ப்பவராக காணப்பட்டார். மேலும் மக்கள் கிறிஸ்துவுக்குள் வாழவும் யாக்கோபு என்ற நிருபத்தை எழுதினார். யூதர்களிடையே இவர் செல்வாக்கு பெற்றிருந்தது யூத மதத் தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. எனவே அவரை கொலை செய்ய சரியான தருணத்திற்காக காத்திருந்தார்கள். ரோம ஆளுநர் மரித்து போன தருணத்தில் இவர் பிடிக்கப்பட்டு தேவாலய ஒப்பரிகையின்றி கீழே தள்ளப்பட்டார். தன் ஜீவனை விட்டு கிறிஸ்துவில் சாட்சியானார்.